என் செல்ல குழந்தையே, எப்பொழுது உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது இந்த வராகியின் பார்வையானது உன் மீது படும். இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைத்துவிட்ட பிறகுதான் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் தேடி தேடி கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கின்ற உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ அவமதித்து விடாதே. என்ன நடந்திட்டாலும் வாழ்க்கை எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுத்திட்டாலும் இதிலிருந்து உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் காலத்திற்கும் என் குழந்தை நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். அம்மா என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை நீ எந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அத்தனை சந்தோஷமும் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து கொண்டே இருக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் நம் தாயானவள் நமக்கு துணை நின்று நம்மை வழிநடத்துகிறாள் என்பதனை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தெளிவுபடுத்தி கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை நீ ஆசைப்பட்ட பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் பெருமைப்படுத்துகின்ற விதமும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் உன்னை பார்த்து புறம் பேசினார்களோ, யாரெல்லாம் நீ எப்படி இதையெல்லாம் செய்வாய் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை, நீ நிச்சயமாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவாய். முடியாத காரியங்கள் என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. நம்மால் நடக்க முடியாது என்று சொல்கின்ற விஷயங்கள் எதுவும் கிடையாது. என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நடத்தி கொடுத்து எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுத்திட வேண்டும் என்று உன் அம்மா நான் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற விடியலாகத்தான் இருக்க வேண்டும் என்று நானும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எப்பொழுது நம்பிக்கை குறைகின்றதோ, எப்பொழுது வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நம் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவடையாமல் போகின்றதோ, அப்பொழுதுதான் நாம் என்ன செய்தும் அதற்கு பலனில்லாமல் போய்விடுகிறது. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய் இந்த வாழ்க்கையை பற்றி என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நொடியிலுமே நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு நான் எதையுமே இந்த வாழ்க்கையில் முடித்துவிட வேண்டும் என்று எண்ணுகின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் முடித்து வைத்து தொடர வேண்டிய விஷயங்களை தொடங்கி வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே வேதனைகள் அதிகமாக இருக்கிறது என்று நீ நினைக்கின்ற நேரங்களில் எல்லாம் நன்றாக இருப்பவர்களை நீ உனக்கு உதாரணமாக பார்க்கக்கூடாது. அந்த நேரத்தில் உன்னை விட மோசமான நிலையில் இருக்கின்ற மனிதர்களை பார்த்துத்தான் உன் மனதை நீ தேற்றிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை இப்படியாவது ஒரு சூழ்நிலையை நமக்கு கொடுத்திருக்கிறதே, இது பரவாயில்லை என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சிதான் அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சந்தேகிக்க கூடாது. எப்பொழுதும் வாழ்க்கையில் நாம் தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நம்முடைய இந்த நேரங்களும் இந்த சூழ்நிலைகளும் நம்மை எப்படியாவது அத்தனையையும் விடுத்து நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கலாம் என்கின்ற ஒரு நினைவை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தொடங்கிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. எந்த நிலையை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலை என்ற ஒன்று எப்பொழுதுமே உனக்கு உண்டு என்பதனை புரிந்து கொள்.
எத்தனையோ துன்பங்களை தாங்கி இருக்கலாம். ஆனாலும் அத்தனைக்கும் முடிவாக உனக்கான சந்தோஷமும் அங்குதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் சரி, உனக்கென நாம் சொல்ல வந்த விஷயங்கள் இன்னமும் ஒரு பொழுதும் அவர் செவி வந்து சேரவில்லை என்று சொல்வது போலத்தான் என் குழந்தையே, உன் செவி வந்து சேராத நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு நடக்க தொடங்கிவிட்டதே என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பயணத்தை கொடுத்திருக்கின்றது. எல்லோரும் ஒரே பாதையில் பயணிப்பது கிடையாது. அவரவருக்கென்று இருக்கின்ற தனிப்பட்ட பாதையில்தான் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கென உருவாக்கப்பட்ட தனியான பாதையில்தான் நீ பயணித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? யாரையும் பின்பற்றி நீ செல்லவில்லை. அதுபோல யாரும் உன்னை பின்தொடர்ந்து வரவில்லை. இதுதானே சரியான சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் நீ வெற்றியை பெற்று விட்டாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் இந்த வெற்றி நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு முழுமையான மனநிறைவை கொடுத்து கொண்டே இருக்கும். உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக மிக பெரிய நம்பிக்கையை அது உனக்கு கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கும் வரை, உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் கவனித்து கொள்ளும் வரை நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்க வேண்டி உன் அம்மா உனக்கு எத்தனையோ நன்மைகளை முன்னின்று கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இந்த நொடியில் உன்னை யாரெல்லாம் ஒதுக்கினார்களோ அவர்கள் எல்லாம் உன்னுடைய நிலை கண்டு மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகின்றார்கள். உன்னிடத்திலிருந்து தனக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ள எதையும் செய்யலாம் என்று நினைக்கத்தான் போகின்றார்கள். எப்பேற்பட்ட நிலையிலும் என் குழந்தை, நீ மட்டும் நீ சொன்ன சொல்லும் கொடுத்த வாக்கும் யாருக்கும் மட்டும் மீறக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டிய நேரத்தில் சில சமயங்களில் இது போன்ற குணம், அதாவது ஒருவருக்குள் தோன்றுகின்ற இது போன்ற குணங்கள் அவர்களுக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட கிடைக்க விடாமல் செய்துவிடும். அதனால் எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகளோடும் நல்ல எண்ணங்களோடும் யார் தெளிவாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கை கேட்டது அத்தனையையும் அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்த இந்த வாழ்க்கையின் வெற்றியின் விளிம்பில் நான் இப்பொழுது உன்னை அழைத்து கொண்டு வந்து விட்டேன். நீ இனிமேல் வெற்றியை தொட வேண்டியது மட்டும்தான் உனக்கு பாக்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் நன்மைகளை உன் பின்னால் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ நினைத்து பேரதிசயங்களை எல்லாம் உணர்ந்து விட வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கு இந்த நம்பிக்கைகள் அத்தனையும் உன்னை வந்து சேரும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். இத்தனை நாளும் நம் வாழ்க்கை இவ்வளவுதான், நமக்கு எதுவுமே நடக்காது என்று நினைத்த குழந்தை இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை பார்த்து நமக்கும் நல்லது நடக்கத்தான் போகிறது என்பதனை என் குழந்தை நீ உணரத்தான் போகின்றாய். நமக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்கள் எண்ணற்றது என்பதனை என் குழந்தை நீ தெளிவில் கொள்ளத்தான் போகின்றாய். இனி எந்த நொடியிலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாதபடிக்காகவும் எந்த நொடியிலும் உனக்கு இன்னல்கள் இல்லாதபடிக்கும் உனக்கு மேலும் மேலும் ஒவ்வொரு வெற்றியையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டி உன் தாயானவள் முடிவெடுத்து விட்டேன். நான் எதையும் சட்டென்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடுவதில்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் அந்த நேரம் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தோடு உன் வாழ்க்கையில் பல தீமைகள் முடிந்து பல நன்மைகள் தொடங்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ என்னதான் சொல், அம்மா வார்த்தைகள் உன் மனதை நிச்சயமாக மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவளுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்கின்ற குழந்தைகள் கூட மனதில் கஷ்டம் வரும் பொழுதும் கண் கலங்கி நிற்கும் பொழுதும் என் வாக்கினை கேட்டு தன்னுடைய அழுகையை நிறுத்திவிட்டு அடுத்தது என்னவென்று பார்க்க தொடங்குகிறார்கள் அல்லவா? அதனால் நீ என்னை மதித்து என்னை உன் வாழ்க்கையின் ஒருவராக நினைத்து எப்பொழுதும் நீ என்னையும் உன்னோடு அழைத்துச் செல்லும் பொழுது அந்த வெற்றியும் உன்னோடு பயணிப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, சோதனைகள் துன்பங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக, கஷ்டங்கள் கவலைகள் என்று சொல்வதற்கு பதிலாக எல்லாமுமே நமக்கான சவால்கள் என்று நீ சொல்லி பழகு. அதிலிருந்து நீ எளிதாக வெற்றி பெற்று வெளியேறி வந்து விடுவாய். நீ நினைத்த இலக்கை அடையும் வரை என் குழந்தை சோர்வடைந்து விடாதே. உன்னுடைய இலக்கு என்னவென்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கை நான் என்பதும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதை நீ எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்படி உனக்கென இருக்கின்ற இந்த வராகி உன்னை தேடி இன்று வந்து இந்த வாக்கினை கொடுக்கின்றேனோ, அதுபோல நீயும் உன் தாயானவள் என்னை தேடி வந்து நீ நான் உன்னைத்தான் நம்புகிறேன் தாயே என்று நீ சொன்னால் போதும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை வாழ வைக்கும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உன் முன்னால் நிற்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதை நினைத்தால் நல்லதுதான் நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து கொண்டே இருந்தோமானால் நமக்கும் நன்மைகள்தான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல நேரம்தான். உன் மனது உன்னை வரவேற்கின்ற நேரம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.